நிறைய பேருக்கு நல்ல காளான் எது விஷ காளான் எதுன்னு தெரியாது. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் விஷ காளான் எது நல்ல காளான் எதுன்னு. இப்போ பாருங்கள், நல்லா பாருங்கள் இந்த காளானை பார்த்துட்டிங்களா? அடியிலையும் பாருங்கள், பார்த்துட்டிங்களா? இப்போது நல்ல காளான் அப்படின்னா இந்த மேலே சுற்றி வெள்ளையாக இருக்கும், நடுவில் கருப்பாக இருக்கும். அடியிலையும் பாருங்கள், அடியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கும். இப்படி இருந்தால் அது வந்து நல்ல காளான். இதுவே விஷ காளான் அப்படின்னா மேலே ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கும், அந்த சென்டரில் பிளாக்காக இருக்கு இல்லையா, அது கூட இருக்காது. அதே மாதிரி அடியில் பார்த்தீங்கன்னா வெள்ளையாகவே இருக்காது, ஃபுல்லாக கருப்பாக இருக்கும். இப்போ விஷ காளான் கையில் கிடைக்கல இல்லைன்னா அதையும் காமிச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவேன். அதனால் நல்ல காளான் எதுன்னு சொல்லிட்டேன், கெட்ட காளான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டேன், அதாவது விஷ காளான். அதனால் நீங்கள் பார்த்து விஷ காளான் எது நல்ல காளான் எதுன்னு ஐடென்டிஃபை பண்ணி அதை நீங்கள் சாப்பிட்ணுன்னு கேட்டுக்கிறேன். Thank you.